வணக்கம். விஜய் அவர்கள் முதல்வராக வேண்டி 320 கிலோமீட்டர் நடைபயணம் மேற்கொண்ட தவெக தொண்டர்கள். ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த தவெக தொண்டர்கள் 5 பேர் ஒருங்கிணைந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு விஜய் அவர்கள் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வேண்டும் என அன்னை வேளாங்கண்ணி மாதாவிற்கு வேண்டிக் கொண்டு இவர்கள் 320 கிலோமீட்டர் நடைபயணமாக வேளாங்கண்ணிக்கு வந்ததாகவும், வேளாங்கண்ணியை அடைந்த இவர்கள் வேளாங்கண்ணி புதிய பேராலயத்திலிருந்து பழைய பேராலயம் வரையிலும் மண்டியிட்டு பிரார்த்தனை செய்து கொண்டு சென்றதாகவும் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இந்த செய்தி தமிழக வெற்றிக் கழகத்தின் மத்தியில் மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் பாராட்டுதலையும் பெற்றுள்ளது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தொண்டர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக விஜய் அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என பல்வேறு விதங்களில் தங்களது பணிகளை செய்து வருகிறார்கள். பலர் பலவிதமான நலத்திட்ட பணிகளை செய்து வருகிறார்கள். ஒரு சிலர் கல்விக்கு உதவி செய்கிறார்கள், ஒரு சிலர் தண்ணீர் பந்தல் அமைக்கிறார்கள், ஒரு சிலர் அன்னதானம் வழங்குகிறார்கள். அதுபோன்றுதான் விஜய் அவர்கள் முதலமைச்சராக வேண்டி நடைபயணம் மேற்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று சமீபத்தில் பங்குனி உத்திர திருவிழா நடைபெற்றது. இந்த விழாவின் பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தைச் சார்ந்த முக்கிய தொண்டர் ஒருவர் ராட்டினம் காவடி எடுத்து விஜய் அவர்கள் முதலமைச்சராக வேண்டி அந்தரத்தில் தொங்கிச் சென்றதும் சமூக வலைதளத்தில் பரப்பப்பட்டு வைரலாக்கப்பட்டது. இதுபோன்று விஜய் அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தொண்டர்களும் விஜய் அவர்களது ரசிகர்களும் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பூத் ஏஜென்ட்களின் மாநாடு கோயம்புத்தூரில் நடைபெறும் என அக்கட்சியின் தலைமை கழகம் அறிவித்துள்ளது. இதனுடைய அடிப்படையில் 2 நாட்கள் அந்த மாநாடு நடைபெறும் என்றும், இந்த மாநாட்டின் பொழுது கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், கரூர், சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தர்மபுரி போன்ற பகுதிகளில் உள்ள மாவட்ட செயலாளர்கள், கிளைக்கழக ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் பூத் ஏஜென்ட்டுகள் என அனைவரும் 2 நாட்களுக்கு பங்கு பெறுவார்கள் என்றும், தமிழக வெற்றிக் கழகம் வரும் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு என்னென்ன பணிகளை முன்னெடுக்க வேண்டும், அவர்கள் எவ்வாறு மக்களிடம் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும், தென்னை பிரச்சாரத்தை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என சிறப்பு ஆலோசனைகள் வழங்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றிக் கழகத்தினர் சமீப காலமாக பல்வேறு விதங்களில் ஏழை எளியவர்களுக்கு உதவி வருவதாகவும், அந்த உதவிகள் அனைத்தும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நற்பெயரை ஏற்படுத்தும் என்றும் அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதலாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் வரும் தேர்தலில் ஊழல் மிகுந்த திமுக ஆட்சியை அகற்றிவிட்டு தமிழகத்தில் நல்லாட்சியை வழங்குவோம் என்றும், மேலும் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய ஒரு உன்னதமான ஆட்சி தமிழகத்தில் வழங்கப்படும் எனவும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் உறுதிமொழி அளித்திருந்தார். திமுக, பாரதிய ஜனதா கட்சிகள் மட்டுமே தங்களுக்கான எதிரி கட்சிகள் எனவும் அறிவித்திருந்தார். நன்றி.